Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் எடையை சும்மா சூப்பராக குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கஷாயம் ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான பொருட்கள், வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அந்த கஷாயம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணி இந்த கஷாயத்தை வந்து டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல ஒரு 20 நாள் குடிச்சிட்டு வந்தாலே போதும், உங்கள் உடல் எடை சும்மா சூப்பராக குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடை குறையிறது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தொப்பை எல்லாமே கரைஞ்சிரும், உங்கள் சதை எல்லாமே, இந்த தொங்கி போன சதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்பாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல வந்து அந்த ரத்தம் ஊறுறதுக்காக இருக்கட்டும், எலும்புகள் பற்கள் எல்லாமே பலமாகறதுக்கு வந்து இந்த ஒரே சூப்பே போதும், நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த சூப் வந்து பல வகையில் நமக்கு உடம்புல நிறைய நல்ல நல்ல விஷயங்களை ஏற்படுத்த போது. இந்த ரெமெடி எப்படி தயார் பண்ணுறது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் வர புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களை அப்பப்போ வந்து அடையும். நீங்கள் இதை பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடல் எடையை சும்மா சூப்பராக மழை மழைன்னு குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக பாருங்களேன், வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த ட்ரிங்கை நான் தயார் பண்ணிட்டு, இந்த தயார் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் எளிமையான பொருட்கள். அந்த பொருள் எடுத்துக்கிட்ட பொருள் பாருங்களேன், ரெண்டு இந்த கொத்தவரங்காய், இதை சீனியவரக்காய் இல்லை கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லுவோம். இதையும் இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காயம் இதை மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் அந்த வந்து நான் சூப் ரெடி பண்ண போகிறேன். இந்த சூப் ரெடி பண்ணுறது ரொம்பவும் ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது எப்படிலாம் சேர்த்துருக்கோம், இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பாருங்கள், நான் எடுத்துக்கிட்ட பொருட்கள் இந்த 3 பொருட்கள் தான். இந்த 3 பொருட்களை வச்சு தான் weight loss இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா உடல் எடை பிரச்சனை எல்லாருக்குமே வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்காக நம்ம வந்து என்னன்னாலும் செய்ய வந்து காத்துட்ருக்கோம். அதாவது எவ்வளவு நாளும் சரி, மருத்துவம் அந்த டானிக் வாங்கி குடிக்கிறது, மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கும். ஆனால் உடல் எடை வந்து குறைஞ்ச பாடு இல்லை. நீங்கள் வந்து இனிமேல் அந்த மாதிரி எந்த ஒரு காசு செலவழிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 பொருட்களை வச்சு அந்த ட்ரிங்க் தயார் பண்ணி குடித்தாலே போதும், உடல் எடை பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக இருக்க மாதிரி நல்லா ஸ்லிம்மாக அப்படியே சூப்பராக மாறிடும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உடல் எடை குறையிறது மட்டும் இல்லை, உங்கள் உடம்புல பல சத்துக்கள் வந்து நிறையா வந்து ஏறப்போகுது. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தொப்பை இருக்கும் இல்லையா, தொப்பை எல்லாமே பார்த்தீங்கன்னா கரைஞ்சு காணாமல் போயிடும். இப்படி நிறைய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரே ஒரு சூப் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஒரு சூப்பை குடித்தாலே போதும், பாருங்கள் எவ்வளோ நன்மைகள் உடம்புல நடக்க போகுதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு நான் எடுத்துட்ட பொருள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீனி அவரைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீனி அவரைக்காய் இல்லை கொத்தவரங்காய் இது பேர் சொல்லுவாங்க. பொதுவாக எங்கள் ஊர் சைடில் சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ சத்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்குது. பொதுவாக அடிக்கடி நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஒரு காய்கறி அப்படின்னு பார்த்தோம்னா இதை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்ற காயின்னு கூட வந்து இந்த காயை வந்து நம்ம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் பொதுவாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். அந்த கர்ப்பிணி பெண்கள் அடிக்கடி இந்த காயை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், அவங்க மகப்பேறு காலம் வந்து ரொம்ப ஈஸியாக சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கருவில் இருக்க குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு வந்து இந்த சீனி அவரைக்காய் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சூப்பை குடிங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி உணவுல வந்து இந்த சீனி அவரைக்காய் வந்து எடுத்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீனி அவரைக்காயை பொரியல் பண்ணி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான வைட்டமின்லாம் இருக்கட்டும், தாதுக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நிறையா உங்கள் உடம்புல கிடச்சி உங்கள் உடல் எடை வந்து வேகமாக குறையிறதுக்கு வந்து இந்த சீனி அவரைக்காய் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீனி அவரைக்காய் அடிக்கடி எடுத்துக்கிறதுனால பாருங்களேன், ரத்த சோகை பார்த்தீங்கன்னா பிளட் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாகவே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த பிளட்டோட அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கும் இந்த சீனி அவரைக்காய் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்க அந்த ஒரு விதமான நார்ச்சத்துக்கள் இருக்கும். இந்த சீனி அவரைக்காய் உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஒரு நார்ச்சத்து மாதிரி இருக்கும். அந்த நமக்கு உடம்புக்கு ஏற்கனவே வந்து ஓரளவு நார்ச்சத்து வந்து தேவைப்படும். அந்த தேவைக்கு நம்ம உடம்புக்கு எவ்வளவு நார்ச்சத்து தேவையோ அந்த அளவு நார்ச்சத்து வந்து இந்த சீனி அவரைக்காயில வந்து கொட்டி கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த சீனி அவரைக்காய் எடுத்துக்கணும். அது இல்லாமல் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இந்த சீனி அவரைக்காயில நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால நமக்கு இந்த சளி, இந்த காய்ச்சல் இந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராமல் அந்த நோயை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்கும். அது இல்லாமல் மலச்சிக்கல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா, மலச்சிக்கல் பாத்ரூமுக்கு போனாங்கன்னா ஒரு மணி நேரம் அவங்க வெளியே வர அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மலச்சிக்கல் பிரச்சனை உடனே வந்து சரியாயிரும் இந்த சீனி அவரைக்காவை சாப்பிட்டா. இந்த சீனி அவரைக்காய் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா எலும்பு, நம்ம பல்லு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் இதயம் இருக்கு இல்லையா, இதய நோய் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி சீனி அவரைக்காய் எடுத்துக்கிட்டாங்கனாலே போதும், அவங்க இதய நோய் பிரச்சனை கூட சரியாயிரும். இப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாதாரணமாக சீனி அவரைக்காய் ஒரு சிம்பிளாக நினைக்கிறோம், அந்த சீனி அவரைக்காய் வந்து எந்த வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பாருங்களேன். உடம்புல அதாவது இது தீர்த்து வைக்காத நோயே இல்லைன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ நோய்களை இது சரி பண்ணக்கூடியது. இன்னைக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதனால தான் வந்து நான் சீனி அவரைக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே தெரியும், இந்த வெங்காயத்தில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, மருத்துவ சத்துக்கள் தான். நம்ம சாப்பாட்டில் வந்து ஏதாவது ஒரு வகையில் குழம்பு, கடிச்சுக்கடை இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த வெங்காயம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு தான் இருக்குது. இந்த வெங்காயத்தில் வந்து இருக்க அந்த காரத்தன்மை வந்து நம்ம உடம்புல இருக்க அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே வேகமாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதய நோய் பிரச்சனை கூட இந்த வெங்காயம் வந்து சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்து இன்றைக்கி வெங்காயம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து வெயிட் வந்து அதிகமாகிறதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா செரிமானத்தன்மை. உடலில் செரிமானம் வந்து சரியாக நடைபெறாதனால தான் அந்த செரிமானத்தை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த நம்ம வெங்காயத்தில் இருக்குது. அதனால தான் நான் வெங்காயத்தை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக இது கூட எடுக்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு. இந்த வெள்ளை பூண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஜீரண சக்திக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக வயிறு வலி வயிறு மந்தமாக இருக்குது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னோம்னா டக்குன்னு அம்மா வந்து வெள்ளை பூண்டை வந்து டக்குன்னு வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வெந்நி குடின்னு சொல்லுவாங்க. அப்படி குடிச்சோம்னா வயிற்று வலி பிரச்சனை கூட சரியாயிரும். பொதுவாக மந்தமாக இருக்க நேரம் ஜீரணிக்காமல் இருந்துச்சுன்னா வயிறு வலி வரும். அதனால கூட பார்த்தீங்கன்னா உடல் வெயிட் போட்டுகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த வெள்ளைப்பூண்டு வந்து சரி பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் வந்து வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். இந்த 3 பொருட்களை வச்சு அந்த சூப்பை நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ அந்த ரெமெடி எப்படி தயார் பண்ணலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொத்தவரங்காய் வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு தான் பண்ணி காட்ட போகிறேன். அதனால் வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இவ்வளோ சேர்த்தாலே போதும். ஏன்னா ஒரு டம்ளர் தான் நம்ம ஜூஸ் கிடைக்க தேவை. அதனால் எனக்கு தேவையான அளவு கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த கொத்தவரங்காய் வந்து நுனியில் மட்டும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா தான் அதோட எசன்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த சூப்பில் வந்து நல்லா இறங்கும். நல்லா கழுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சீனி அவரைக்காய் நல்லா கழுவிட்டு இதேமாரி நல்லா பொடி பொடியாக அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதை தனியாக வந்து ஒரு பவுல் வந்து ஃபஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சூப்பு கஷாயம் எது ரெடி பண்ணாலும் நம்ம தேவையான பொருளை வந்து முதலே வந்து ப்ரிப்பேராக வச்சுக்கணும் பக்கத்துலேயே. ஏன்னா அந்நேரம் வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது போயிட்டு நம்ம அதை வெட்டுறது இதை வெட்டுறதுன்னு வெட்டி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நேரமும் வந்து வீணாகும். அது இல்லாமல் மறந்துடுவோம், கலக்கிற பொருள் ஒன்று ஒன்று மறந்துடுவோம், இல்லைன்னா தீ அதிகமாயிரும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அடுத்து வந்து நம்ம செய்யறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து பாருங்கள் சீனி அவரைக்காய் ஃபுல்லாக கட் பண்ணி தனியாக ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து நான் தோலை உரிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு இப்போ 2 வெங்காயமே எனக்கு போதுமானதான். அதனால் 2 வெங்காயத்தை வந்து நான் தோலை உரிச்சுட்டேன். அதை வந்து நல்லா பொடியாக குட்டியாக நல்லா எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி அதவும் தனியாக ஒரு தட்டில் வந்து ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி மொத்தமாக எடுத்து வச்சா தான் நம்ம ஈஸியாக இருக்கும். வெள்ளை பூண்டு பாருங்களேன், நல்லா பெரிய பூண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டு இருக்குது அப்படின்னா 2-3 பூண்டு கூட எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பூண்டு. அதனால் ஒரு பூண்டை எடுத்து பாருங்கள், நல்லா முடிஞ்ச அளவுக்கு பூண்டையும் நான் குட்டியாக கட் பண்ணுறேன். இப்போ நம்ம குட்டியாக கட் பண்ணும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த எசன்ஸ் வந்து அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் வேகமாகவும் இறங்கும். நமக்கு வந்து அந்த எசன்ஸ் நல்லா பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வெள்ளைப்பூடியை கட் பண்ணிவிட்டு இதை நான் எடுத்து அந்த தட்டிலையே வந்து நான் போட்டு வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நான் இது கூட என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை வச்சு அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் சூடு ஏற்ற போகிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எனக்கு தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனி அவரைக்காய் கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த சீனி அவரைக்காவை அப்படியே நம்ம வந்து உள்ளே போட்டுடுறோம். சீனி அவரைக்காய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அது கூட அந்த வெங்காயம் வெள்ளை பூண்டு வச்சிருந்தோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதையும் நான் உள்ளே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒரு கரண்டி இருந்துச்சுன்னா நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா தான் அது வந்து நல்லா அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். இதில் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சீனி அவரைக்காய், வெறும் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இது மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வேறு எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், இது நல்லா அப்படியே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே நல்லா கொதிச்சு கொதிச்சு வத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி வந்து நம்ம பாதியாக கிடைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த சீனி அவரைக்காயில் இருக்க தண்ணி ஃபுல்லுமே முழுமையாக இதில் இறங்கும். இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளைப்பூண்டு வெங்காயம் அதோட சாறு எல்லாமே நல்லா இறங்கணும். ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கால் மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாதியாக எனக்கு தண்ணி நல்லா வத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்தில் வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நல்லா பாருங்களேன், அந்த வெள்ளைப்பூண்டு வெங்காயத்தில் இருக்க எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கிருச்சு. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சிருந்தா தான் அந்த ஆவி வந்து வெக்க நல்லா குறையட்டும். ஆனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு கீழே இருந்து பாத்திரத்தை மட்டும் இறக்கி மட்டும் வச்சிருங்க கீழே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன், எனக்கு வந்து 2 நிமிஷம் நல்லா அந்த ஆவி ஃபுல்லுமே நல்லா போயிருச்சு. இப்போ வந்து எனக்கு தேவையான அளவு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த எசன்ஸ் பாருங்களேன், நல்லா கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியோட கலரே நல்லா சூப்பராக அப்படியே டல்லாக அந்த தண்ணி சுத்தமாக இருந்துச்சு இல்லையா, அந்த வெள்ளைப்பூண்டு அதோட சாறு எல்லாம் இறங்கி தண்ணி கலரே கொஞ்சம் நல்லா டல் கலராக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு பதமானதுனால தான் நமக்கு சூப் வந்து தேவையான அளவு கிடச்சிருச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டி வச்சிருப்பீங்க இல்லையா, வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி ஒரு டம்ளரில் ஊற்றி நல்லா வெது வெதுப்பான சூட்டோட குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனோட குடிச்சிடாதீங்க, ஏன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இது வந்து கொதிக்க கொதிக்க அப்படியே ரொம்ப கொதிக்காது. ஏன்னா நம்ம 2 நிமிஷம் தண்ணி வேறு ஆவி வேறு போக வச்சிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம குடிக்கிற அளவு தான் ஒரு பதத்தில் தான் இருக்கும். நீங்கள் இதை அப்படியே வடிகட்டி ஒரு டம்ளரில் ஊற்றி குடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கண்டிப்பாக வெறும் வயிற்றுல தான் அதை குடிக்கணும். இதை குடிக்கும் போது எனக்கு காஃபி டீ எதுவுமே குடிக்காதீங்க. இதை தொடர்ந்து ஒரு 20 நாள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், உங்கள் உடல் எடை பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக குறைஞ்சி உங்கள் உடல் அப்படியே மெலிஞ்சி நல்லா அப்படியே பழைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுற அளவுக்கு உங்கள் உடம்பு வந்து நல்லா மெலிஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.